இந்த காலை வேளை ஆராதனை உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் என்னோட திருப்பிக் கொள்ளுங்க. சங்கீதம் 121, ஆரகோண சங்கீதம் 1வது வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரே என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த 8 வசனங்கள் மனப்பாடமாய் தெரியும், பாடியிருப்போம், பேசியிருப்போம். ஆனால் இந்த காலை வேளையில் ஒத்தாசை உங்களுக்கு வரப்போகிறது. தீர்க்க தரிசன வார்த்தை இது. உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகிறது. இது ஒரு மனுஷனிடத்திலிருந்து அல்ல, கர்த்தரிடத்திலிருந்தே வரப்போகிறது. இந்த பர்வதம் தேவனுடைய பர்வதம். அடுத்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. உறுதியான பர்வதம் என்றால் என்ன? உறுதியை குறிக்கிறது. இரண்டாவது வசனம் வெளிப்படையாய் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்தே அவனுக்கு ஒத்தாசை வரும். பிரியமான தேவனுடைய ஜனமே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சபையார் போய் கொண்டிருக்கிறீர்கள் என்பது மட்டும் எனக்கு தெரியும். உள்ளான விஷயம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஊடகத்தின் வழியை கேட்டாலும் என்னோடு கூட ஆத்ம ரீதியாக பயணப்படுகிற ஒவ்வொரு அன்பான ஜனங்களே, நீங்கள் கடந்து போகிறது ஒரு இக்கட்டான சூழ்நிலை, யாரும் மறுதளிக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கும் எனக்கும் வருகிற வார்த்தை, தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், ஒத்தாசையை கர்த்தர் அனுப்ப போகிறார். ஒத்தாசை கர்த்தர் அனுப்ப போகிறார். வேத வசனத்தினுடைய கோட்பாடுகளை நான் சொல்லி உங்களுடைய கவனத்தை திருப்ப விரும்பவில்லை. நேரடியே நான் விஷயத்துக்கு வருகிறேன். மனுஷன் உனக்கு என்னத்தை செய்வான்? அவரே சகாயர். வானத்தையும் பூமியும் படைத்த உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்தே எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தரிடத்திலிருந்தே எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தரிடத்திலிருந்தே எனக்கு ஒத்தாசை வரும். இந்த இடத்துல பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனிடத்திலிருந்து வருகிற ஒத்தாசை எப்படி வரும் என்று கேட்டால், தேவனுடைய வார்த்தையின் மூலம் வரும். தேவனுடைய வார்த்தையின் மூலம் வரும். இந்த இடத்துல இன்னொரு திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகம புஸ்தகத்தில் நீங்கள் போய் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இந்த லோத்து கடந்து போய்விடுகிறார். ஆபிரகாமை விட்டு பிரிந்து போய்விடுகிறார். சோதோம் கொமோரோ மன்னர்களிடத்துல போய் சிக்கிக் கொள்கிறார். ஏதோ அரசியல் சர்ச்சையிலே அந்த மனுஷன் போய் மாட்டிக்கொள்கிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, தேவனுடைய மனுஷன் சொல்லுகிறது ஒரு வார்த்தை. சோதோம் கொமோரோ ராஜாக்களிடத்துல யுத்தம் செய்து அந்த லோத்துவை மீட்டுக் கொள்ளுகிறான். இப்பொழுது 23வது வசனம் ஆதியாகம புஸ்தகம் 14வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். வானத்தையும் பூமியும் உடைய உன்னதமான தேவனாய் கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
நீங்களும் நான் யாரிடத்துல கையை நீட்ட வேண்டும் அல்லது கையை உயர்த்த வேண்டும் என்றால், கையை ஏந்த வேண்டும் சொல்ல, கையை உயர்த்த வேண்டும் என்றால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்தே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கரங்களை உயர்த்த வேண்டும். ஒத்தாசை பெறுவதற்கு உன் கரம் கர்த்தருடைய சமூகத்திலே உயர்ந்து இருக்கும் என்றால், உயர்த்தப்படும் என்று சொன்னால், நாளை உலக பிரகாரமாய் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு சவால்களிலும் உங்களுடைய கரம் ஓங்கிய புயத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவார். உங்கள் கரம், you will take an upper hand. உங்களுடைய ஓங்கிய கரம் மேலோங்கி காணப்படும். இது என்னை குறிக்கிறது என்று கேட்டால், இதுவரை யுத்தத்தை பார்க்காத மனுஷன் ஆபிரகாம். அதுதான் சொல்லுகிறது. சில சமயத்தில் மாம்சத்தின்படி நம்ம எதையாவது பண்ணி தொலைச்சோம்னா நம்ம சில காரியத்தை தொலைச்சி தீர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அழைப்பு என்னமோ அவனுக்கு, அவனுடைய சரீரத்தில் ஒரு பங்கமாய் அங்கமாய் இருக்கிற ஒரு பெண்மணி சாராள், இவங்க ரெண்டு பேர் தான் அழைப்பு. வேலைக்காரர்கள், சத்தியமாய் சொல்லுகிறேன், உறவு முறையார் கிடையாது, சமூகத்தினர் கூட கிடையாது. வேலைக்காரர்கள் என்றால் வேலைக்காரர்கள் தான், அடிமைகள் தான். அந்த காலத்தில் வாழ்நாள் முழுவதும் ஆபிரகாமுடைய வீட்டில் வேலை செய்தவர்கள் ஆபிரகாமின் வேலைக்காரர்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆனால் நடுவில் வந்தான் பார்த்தீங்களா லோத்து, இவனால கொஞ்சம் கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை. நீங்கள் தெரிந்தோ தெரியாமலையோ சில மாம்ச ரீதியாக எடுத்த முடிவுகள், மாம்ச ரீதியான ஜனங்கள், தகர்க்கப்பட வேண்டிய ஜனங்கள் ஆனாலும் உள்ளே வந்து விடுகிறது. இந்த ஆபிரகாமுடைய பிழையை இந்த காலை வேளையில கர்த்தர் உங்கள் மத்தியில் பேச விரும்புகிறார். தீர்க்கதரிசி தான், தீர்க்க தரிசன வார்த்தை எல்லாமே நீங்கள் சொல்லுகிறதெல்லாம் ஆபிரகாம் மூலமாகத்தான் ஜாதிகளுக்குள்ளே ரட்சிப்பு வர வேண்டும். ஆபிரகாமை கர்த்தர் அவ்வளவாய் நேசிக்கிறார், சிநேகிதர் என்று சொல்லுகிற எத்தனையோ காரியங்கள் அனுகூலமாக எழுதப்பட்டு எத்தனையோ பிரசங்களை இங்கே கேட்டுக்கொண்டிருந்தாலும், சில தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷருடைய காணப்படுகிற குறைகள் பெரிய கரைகளாக மாறி பின்னாட்களிலே வரும் சந்ததிக்கு இடரல் உண்டாக்கத்தக்கதாக இருக்கிறது. எதை குறிக்கிறது என்றால், ஜெயிக்கப்பட்ட விசுவாசிகள், ஜெயிக்கப்பட்ட விசுவாசிகள், ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் சொல்ல நான் சொல்கிறேன், ஜெயிக்கப்பட்ட விசுவாசிகள் உடைய வாழ்க்கையில் சில கரைகள் வரும் வாய்ப்பு உண்டு. நான் ஜெயிச்சிட்டோம், நேற்று ஜெயிச்சிங்க, இன்னைக்கு சில சமயத்தில் அந்த கரைகள் இருந்தாலே ஜெயம் இருக்கும். ஒரு சில கரைகள் இருக்கும், ஆனால் ஜெயமும் இருக்கும். ஜெயத்தை வைத்துக்கொண்டு கரைகள் எல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஜெயத்தை உலகம் பார்த்து உலகம் மெச்சிக்கொள்ளலாம். ஆனால் கரைப்படுத்தப்பட்ட நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய ஒரு குருட்டாட்டத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கும். இந்த காலை வேளையில் திருவிருந்து நாள் இது. ஆண்டவர் சொன்னபடியே நான் செய்தேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இன்னும் சோதித்து பார்க்க வேண்டும். இது ஒரு லோத்துக்கும் ஆபிரகாமுக்கும் பெரிய ஒரு பாவம் அதெல்லாம் இல்லை.
இந்த மனுஷன் பேரை சொல்லலை கர்த்தர். இந்த மனுஷனையும் கூட்டுவான்னு சொன்னிருந்தா அது விஷயம் வேறு. இவராகவே கூப்பிட்டு கொண்டு வருகிறார், இவராகவே எல்லாம் செய்கிறார், இவராகவே எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அது கடைசியில் பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்மோடு கூட இருக்கிறது. காதல் திருமணமாக இருக்கட்டும், அல்லது தொழில் ரீதியான ஒரு ஐக்கியமாக இருக்கட்டும், அல்லது பழகி வருகிற நட்புகள் எல்லைக்கு மீறி உறவாகுவதற்கும் நட்புக்கும் நடுவில் இருக்கும். சிலது நட்பு பழகிற வரைக்கும் நட்பு அப்படியே உறவாக மாறும். திருமணத்தின் மூலம் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை இவங்களே கூட சில சமயம் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இந்த நட்புக்கும் உறவுக்கும் நடுவில் ஒரு பயணப்படுகிற காலம் இருக்கும். ரொம்ப பிரியமாக இருக்கும். நிச்சயதார்த்தத்துக்கும் திருமணத்துக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஃபோன் பண்ணி கேட்கும், சாப்பிட்டியா, இவங்க கேட்பான், அது கேட்கும். அந்த தனியாக அந்த அந்த சீசன் பார்த்தாலே தெரியும், நிச்சயதார்த்தம் ஆயிருக்கு நம்ம ஆளுக்கு, பாப்பாவுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்க, கல்யாணத்துக்கு 3 மாதம் இருக்குது, அதுக்கு நடுவில் கொடுக்குற ஒரு ஆவி வருமே, அது வாழ்க்கையில் எப்பவுமே வராது. கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் நிற்கும், அப்புறம் அது எல்லாமே பழசு மாதிரி ஆகிடும். பழைய ஓல்டு கப்பல் ஆகிடுவாங்க அவங்க. நியூ கப்பல் ஓல்டு ஆகிடும், வயசில் இல்லை. எல்லாம் பார்த்து கெட்டு போகிறது தான் விருந்துக்கு போகிற இடத்துல. அது போல் இந்த நட்புக்கும் உறவுக்கும் நடுவில் இருக்கிறது ரொம்ப பிரச்சனையாயிடும். ஆபிரகாம் வாழ்க்கையிலே தொன்று தொட்டு வளர்ந்து வந்திருக்கிற பலவீனம் இது. சகோதரருடைய குமாரன், பேரன் வயசு, சரி இவ்வளோ நாள் இருக்கிறானே நம்ம தான் தூக்கி வளர்த்த அந்த பாசம், அந்த பாசம் எல்லாம் பலிபீடத்தில் வைத்து தகனிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் சபை காணப்படுகிறது. நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கலாம், கர்த்தரால் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கலாம், கர்த்தர் உங்களிடத்துல முகமுகமாக பேசலாம், சந்தோஷம். ஆனால் ஆவியானவர் திருப்தி அடைய மாட்டார். உங்களிலே இருக்கிற ஒரு சின்ன கரும்புள்ளி கூட இருக்க கர்த்தர் விட மாட்டார். அவர் சத்தியத்தின் ஆவியானவர். இந்த நாளிலே கர்த்தர் உங்களே சொல்லுகிறார், மாம்ச ரீதியாக ஏதாவது யோசிக்கிறீங்களா? யோசிக்கல. லோத்தோடு பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? அலுவலக ரீதியான நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், சின்ன வயசு ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கலாம். கொஞ்சம் பாருங்க. இந்த லோத்து எப்பொழுது கரம் பிடித்து ஆபிரகாமோடு கூட பயணத்தை ஆரம்பித்தானோ, தரிசனம் ஆபிரகாமுக்கு தடை பண்ணவில்லை. 7:12:7 கர்த்தர் சொல்லுகிறார், எழுந்தருளி உனக்கு உன் சந்ததிக்கு என்ன கானான் தேசத்தை தரேன். ஆபிரகாமுக்கு தரிசனம் தடைப்படலை. தரிசனம் எதுக்கு தடைப்படலைன்னா, தரிசனத்தை எழுந்தருளி கர்த்தர் தரிசனமாக நோக்கம் என்னன்னா, இந்த பயணத்தெல்லாம் உன்னோடு கூட இருக்கிறேன்னு அர்த்தம்.
தரிசனமாகிற பொழுது எல்லாரும் கை தூக்குவாங்க. எத்தனை பேர் தரிசனம் பார்க்க விரும்புறீங்களாக்கா? ஆனால் அதனுடைய சாராம்சம் நான் சொல்கிறேன். தரிசனம் பார்த்தீங்கன்னா, அல்லது தரிசனம் கொடுப்பதற்கான காரணம், நான் உன்னோடு இந்த பயணத்தில் இருக்கிறேன். இந்த பயணம் உன்னால் வந்ததல்ல, என்னுடைய சித்தத்தின்படி போய் கொண்டிருக்கிறது. வாழ்க்கையின் திட்டம் அல்ல, தேவ திட்டத்தின் மையத்தில் உன் வாழ்க்கை இருக்கிறது என்பதுக்கு அடையாளம். ஏனென்றால் திடீர்னு சாரால் தூக்கி கொண்டு சிறைப்பிடிக்கப்பட்டு விடுகிறான். அப்போ என்ன ஆகும்னா, மனசு நம்ம தான் புறப்பட்டு வந்தோமா, இல்லை தேவன் தான் அழைச்சாரா, இல்லை ஏதாவது ஒரு சொப்பனமா, என்னென்னமோ நினைக்க தோணும். அப்போ விசுவாசம் ஆட்டம் கொடுத்துரும். அதுக்காக தான் இந்த தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தாரே தவிர, லோத்து வந்தது சரின்றதுக்காக இந்த தரிசனத்தை கர்த்தர் கொடுக்கல. நீங்கள் கூட்டு வர ஆட்கள், அதாவது உங்களை சொல்லலை, நம்ம பயணப்பட நினைக்கிற ஆட்கள், வலுக்கட்டாயமாக கூட்டு வர ஆட்கள், அது கடைசியில் என்ன முடியும்னா, இந்த சோதனையின் காலம் லோத்து அழைப்பில்லாத லோத்துக்கு பயம் வந்தது.